அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை பூர்ணப்படுத்தி விட்டான். அவர்தான் இறை தூதரின் இறுதியானவர் என்பதையும் அறிவித்து விட்டான். அதில் சஹாபாக்களுக்கு எந்த டவுட்டும் வரல. ரசூலுல்லாஹுக்கு பின்னால் இன்னொரு இறை தூதர் வருவாரா என்பது சஹாபாக்கள் டவுட் வரல, சந்தேகம் வரல. யாரும் அந்த சந்தேகத்தை வாழ்ந்து மரணிக்கவும் இல்லை. யாருக்கும் மௌத்து வரைக்கும் ரசூலுல்லாஹ் இறுதி தூதராக இருப்பாரோ, அவருக்கு பின்னால் ஒரு இறை தூதர் வருவாரோ என்ற ஒரு சந்தேகமும் அவர்கள் இருக்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிற போது சொல்கிறான், அதாவது மாக்கான முஹம்மது நபா அஹதிம் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூல் அல்லாஹி வஹாத்தமன் வஹாத்தமன் நபியின். முஹம்மது நபி உங்களில் ஆண்களில் யாருக்குமே அவர் தகப்பனாக இருக்கல்ல, ஆனால் அவர் இறை தூதரில் இறுதியானவர். அவர் ஒரு இறை தூதர், அவர் நபிமார்களில் இறுதியானவர் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த வசனத்துடைய பின்னணி என்ன என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித் என்று சொல்லக்கூடிய ஒருவரை வளர்த்து வந்தார்கள். சின்ன வயதிலிருந்து வளர்த்து வந்தார்கள். அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அவர் வளர்ப்பு மகன். அவர் வள ரசூலுல்லாஹிடத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிற போதே அவருடைய வாப்பா வந்து தன்னுடைய மகனை அழைக்கிறார்கள், தன்னை அழைத்து போக வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் அவரை அழைத்து போங்கள் என்றார். ஆனால் அவர் சொன்னார், நான் ரசூலுல்லாஹ் விட்டு விட்டு வரமாட்டேன் என்றார்கள். அப்போ அவர் கடைசி வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே வாழ்ந்தார்கள். அப்போ மக்கள் எப்படி பேசிக்கொண்டார்கள்னா, ஜெயித் என்பவர் ரசூலுல்லாஹ்வுடைய மகன் என்று பேசிக்கொண்டார்கள். அப்போது அல்லாஹு தஆலா சொல்கிறார், உங்களை ஆண்கள் யாருக்குமே ரசூலுல்லாஹ் வாப்பாவாக இல்லை, தந்தையாக இல்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த பிள்ளைகளும் ரசூலுல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கிற போதே மௌத்தாகி விட்டது. அப்புறம் இந்த வசனம் இறங்குற போது ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆண் பிள்ளை இல்லை. அப்போ ஆண் பிள்ளை இல்லை, அப்போ ஜெயிதும் ஆண் பிள்ளையாக மாட்டார். இது முதலாவது செய்தியாக அல்லாஹு தாலா இங்கு சொல்கிறான். அப்போ இது இரண்டாவது செய்தி என்னென்றால், ஜெயித் ரலி அல்லாஹனர்களுக்கு ரசூலுல்லாஹ் தன் குடும்பத்தை சார்ந்த ஜெயினப் ரலி அல்லாஹனர்களை மணமுடித்து கொடுத்தார்கள். ஆனால் ஜெயினப் ரலி அல்லாஹனர்களுக்கும் ஜெயித் ரலி அல்லாஹனும் குடும்ப வாழ்க்கை மிச்ச நாள் நீடிக்கல. அவங்க ரெண்டு பேரும் பொருந்தி போகல. ஒரு இடத்துல தலாக்காகி விடுகிறது. தலாக்குக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயினபை மணமுடிக்கிறார்கள். இந்த ஜெயினபை அல்லாஹு தாலா தான் ரசூலுல்லாஹ் மணமுடித்து கொடுக்கிறான். அப்போ மக்கள் என்ன சொன்னார்கள்னா, வளர்ப்பு மகன் மகனுடைய மகளை எப்படி ஒருவர் கல்யாணம் முடிக்க முடியும் என்று கேட்டார்கள். அதாவது வாப்பா தன்னுடைய சொந்த ஆண் பிள்ளையிட ம மனைவி எப்படி மணம் முடிக்க முடியும், அதற்கு மருமகள் தானே என்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. அப்போ அந்த சமுதாயத்தில் வந்து ஜெயினை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மகன் என்று தானே பேசி கொண்டிருந்தார்கள். அப்போ அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், அவர் வந்து அவர் சொந்த மகன் அல்ல. முகமது நபி யாருக்கும் வாப்பாவாக இல்லை, எந்த ஒரு ஆண் பிள்ளைக்கும் வாப்பாவாக இல்லை. ஜெயித் ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா என்ற முறையில இல்லை, அது வளர்ப்பு பிள்ளை. என்ன வளர்ப்பு பிள்ளையுடைய மகளை மனைவியை ஒருவர் மணம் முடிக்க முடியுமா என்றால் முடியும் என்ற அந்த செய்தியை அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய இந்த திருமணத்தின் மூலமாக எடுத்து வைக்கிறார். அப்ப அன்றைக்கு சடங்கு சம்பிரதாயம் அல்லது ஒரு நம்பிக்கை அடிப்படை, அந்த நம்பிக்கை ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை வைத்து அல்லாஹு தஆலா தகர்த்து விடுகிறான். வளர்ப்பு பிள்ளையுடைய மனைவியை அந்த வாப்பா மணம் முடிக்கலாம், ஏன்னா அது ரெண்டு பேரும் இரத்த சொந்தம் அல்ல, இரத்த பந்தமும் அல்ல. எனவே அவர் யாருக்கோ பிறந்த ஒருவர், அவரை எடுத்து வளர்த்தார். அதற்காக இவர் தலாக்கு சொல்லப்பட்ட ஒரு பெண்ணை மணம் முடிப்பது கூடுமா கூடாதான்னா கூடும் என்ற அந்த ஒரு சட்டத்தை அல்லாஹு தஆலா இதன் மூலமாக இந்த உலகத்துக்கு கொடுத்தான். அதனால இந்த வசனத்துடைய பின்னணி இதுதான். அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவர் அல்லாஹ்வுடைய தூதர், இவர் மூலமாகத்தானே சட்டத்தை கொண்டு வரணும், இவர் தானே சமுதாயத்துக்கு இதை பேச பேசணும், வேறு யாரும் பேசினா எடுபடாதே, ஒரு இறை தூதர் தான் அதை பேசணும், அவர் இறை தூதர் தான் நடைமுறைப்படுத்தி காட்டணும். அப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி திருமணத்தை பற்றி ரசூலா சொல்லும்போது அவங்களே சொல்லுவாங்க, ஜைனப் ரலி என்னை உங்களை எல்லாத்தையும் ஒத்த திருமணம் முடித்து வைத்த ஒருத்தர் இருக்கிறார், ஆனா என்னை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் மணம் முடித்து வைத்தார் என்று அவங்களும் சொல்லுவாங்க. அப்ப இந்த ஏற்பாடு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. காரணம் அவர் ரசூலுல்லாஹ், இறை தூதரை வைத்து தான் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை சம்பிரதாயங்களை உடைக்க முடியும், உடைக்கவும் வேண்டும். அது வேறொருவராலும் செய்ய முடியுமானால் சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அபூபக்கர் எல்லாம் செஞ்சாருன்னா அது அவர் தேவையில்லாத வேலைன்னு செஞ்சுட்டு போயிட்டாருன்னு சமூகம் சொல்லும். உமர் அலியா செஞ்சா அவருக்கு அவருக்கும் தேவையில்லாத வேலை அவர் செஞ்சார். அப்ப சமூகம் தனிநபர்களை ஏற்றுக்கொள்ளாது. ஒரு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்ற யார் சொல்லணும்? ஒரு இறை தூதர் தானே சொல்லணும் சமூகத்துக்கு. அதை அல்லாஹு தாலா இறை தூதருடைய வாழ்க்கையின் மூலமாக சொல்ல செய்தான். அது அல்லாஹ் தான் நடைமுறையும் படுத்தினான். சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வஹாத்தமன் நபியின், அவர் இறுதி தூதர், நபிமார்களுடைய வரிசையில் அவர் இறுதியானவர். எனவே அவரை வச்சுதான் இதை செய்ய முடியும் என்று இது அல்லாஹுடைய ஏற்பாட்டினால் நடந்த ஒரு திருமணம். எனவே அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே இதை இப்படி எங்களுக்கு தெளிவுபடுத்துகிற பின்னணி சம்பவங்கள் ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கிற போது எவ்வளோ ஒரு அழகான ஒரு அமைப்பில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை கொண்டு வந்திருக்கார். நீங்க யோசிச்சு பாருங்க. இறை தூதர் மூலமாகத்தானே சமுதாயத்தில் நன்மையை கொண்டு வர முடியும், தீமையை தடுக்க முடியும், அதற்கான சரியான ஒரு ஒத்தாரிட்டியை சமுதாயத்துக்கு முன்வைக்க முடியும். அல்லாஹ் சொன்னால் எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வோமோ அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அது கட்டாய கடமை, அது ஈமானுடைய அடிப்படை. அந்த ஈமானிய அடிப்படையை தான் அல்லாஹு தஆலா ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக நிரூபித்து வைத்தான். அதை சொல்லுகிற வகையில தான் பின்னணியில் இந்த வசனம் இறங்கியது. அப்ப இந்த வசனம் இறங்குகின்ற அந்த செய்திகள் சொல்லும் போது அவர் ஒரு இறை தூதர், அவர் செய்திருக்கிறார், அதை மக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் நபிமார்களுடைய இறுதியானவர், அவருக்கு பின்னால் வேறு நபி வர மாட்டார். எனவே இந்த இறுதி நபியை வைத்து தான் மனித சமுதாயத்துக்கு சட்டத்தை கொண்டு வர வேண்டியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா அதை இந்த சமுதாயத்துக்கு அப்படி கொண்டு வந்தான் என்பதை இந்த வசனத்திலிருந்து அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவாக சொல்கிறான். அப்ப இந்த வசனமே எங்களுக்கு ஒரு போதிய ஒரு சான்றாக ஆதாரமாக இருக்கிறது. என்னென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், அதே நேரம் அவர்தான் கடைசி தூதர். இதை யார் சொன்னது? அல்லாஹு தஆலாவே சொல்கிறான். காத்தமன் நபியின் என்றால் நபிமார்கள் இறுதியானவர் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை சொன்னான். இது தொடர்பாக வரக்கூடிய இந்த செய்திகளை அடுத்த தொடரில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.